வினாயன் நூற்றி ஐம்பத்தி ஆறு மாண்புமிகு உறுப்பினர் ஒய் பிரகாஷ், மாண்புமிகு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒசூர் தொகுதி ஈச்சங்கூர் கிராமம் எல்லம்மா கோவிலுக்கு புதிதாக மின் இணைப்பு வேண்டி இதுநாள் வரை விண்ணப்பம் ஏதும் பெறப்படவில்லை. உரிய வருவாய் ஆவணங்களுடன் இணையதளம் வாயிலாக விண்ணப்பம் அளித்து உரிய கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் விதிகளுக்கு உட்பட்டு மின் இணைப்பு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஒய் பிரகாஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பதிலுக்கு நன்றி சொல்லி, என்னுடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்கு சட்டமன்ற தொகுதி ஓசூர் ஒன்றியம் சிவகணப்பள்ளி ஊராட்சியில் ராஜீவ் நகர் மற்றும் தும்மனப்பள்ளி ஊராட்சியில் முனேஸ்வர் நகர் ஆகிய பகுதிகளில் சுமார் நூற்றி பத்து குடியிருப்புகள் உள்ளன. அங்கே மிக பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வாழக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இருபது ஆண்டு காலமாக அங்கே வாழ்ந்து வருகிறார்கள். அவருக்கு இதுவரை மின் இணைப்பு வழங்கவில்லை. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கருணை அடிப்படையில் அந்த காரணம் என்னென்று சொன்னால், அங்கே அந்த பகுதி மேய்ச்சல் பரம்போகும் கள்ளங்குத்து பரம்போக்காக இருக்கக்கூடிய காரணத்தினால் வழங்கப்படவில்லை. நம்மளுடைய பொறுப்பு அமைச்சர் கூட நேரில் வந்து ஆய்வு செய்தார்கள். ஆகவே அவர் கருணை அடிப்படையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த பகுதிக்கு மின் இணைப்பை வழங்குவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சட்டமன்ற உறுப்பினருடைய வேண்டுகோளை ஏற்று இரண்டொரு நாட்களில் துறையினுடைய அலுவலர்களை அங்கு அனுப்பி ஆய்வு செய்து விதிமுறைகளுக்கு உட்பட்டு அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஒய் பிரகாஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஓசூர் ஊராட்சி ஒன்றியத்தில் தும்மனப்பள்ளி, நந்திமங்கலம், பலவனப்பள்ளி, கொலதாசுபுரம் ஆகிய ஊராட்சிகளில் மின்னழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த பகுதியில் ஒரு துணை மின் நிலையம் அமைத்து தரும்படி கேட்டுக்கொண்டு, அதே போல ஓசூர் வளர்ந்து வரக்கூடிய நகரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கே இருநூத்தி ஐம்பது கேவி டிரான்ஸ்ஃபார்மர்கள் குறைவாக வருகிறது என்ற தகவல் வருகிறது. ஆகவே ஆறு மாத காலத்திலிருந்து டிரான்ஸ்ஃபார் இல்லாமல் காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கக்கூடிய காரணத்தினால் ஓசூர் பகுதி வளர்ந்து வரக்கூடிய பகுதியாக ஆகையால் இருநூத்தி ஐம்பது கேவி டிரான்ஸ்ஃபார்மர்கள் அதிகமாக கொடுப்பதற்கு அமைச்சர் முன் வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒசூர் சட்டமன்ற தொகுதியில் சீரான மின் விநியோகம் செய்வதற்காக எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. பதிமூணு மின்மாற்றிகள் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மேலும் சீரான மின் விநியோகத்திற்காக ஒசூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இரண்டு புதிய துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்காக மாண்பு முதலமைச்சர்கள் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கான பணிகளையும் விரைவிலே நாங்கள் செய்ய இருக்கின்றோம். மாண்பு உறுப்பினர்கள் கேட்டதற்கு அடிப்படையில் இன்று துறையினுடைய அதிகாரியிடத்திலே பேசி தேவை ஏற்பட்டால் நிச்சயமாக விரைந்து அது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.